அந்த பொண்ணு கண்ணு அசையுதுமா?
Yes, doctor Kamala speaking.
Doctor, தேவியோட கண்ணு அசையறத பார்த்தோம்.
அப்படியா?
ஆமா doctor.
Call all the doctors. Devi,
முக்கிய செய்தி. இருபத்தி ஐந்து வருடங்களாக கோமாவில் இருந்த தேவி என்பவருக்கு இன்று அதிகாலை நினைவு திரும்பியது.
ஐயோ, என்ன இது?
அம்மா,
எழுந்திருங்க.
அம்மா, உங்களுடைய இருபத்தஞ்சு வருஷம் கஷ்டம் தான் எங்க பொண்ணை காப்பாத்திடுச்சு.
உங்க பொண்ணோட நினைவு மருந்தால திரும்பல, கடவுளோட அருளால திரும்பி இருக்கு.
அவங்களுக்கு எப்ப நினைவு திரும்பிச்சு?
இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு தேவிக்கு நினைவு திரும்பிச்சு.
இருபத்தஞ்சு வருஷம் கடந்துடுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
பேசுனாங்களா?
இல்ல,
அப்ப எதை வச்சு நினைவு திரும்பிடுச்சுன்னு சொல்றீங்க?
அதுக்காகத்தான்மா நாங்க டாக்டர் படிச்சிருக்கோம்.
நாங்க தேவியை பார்க்க முடியுமா?
நிச்சயமா.
நாங்க தேவி கிட்ட கேள்வி கேட்கலாமா?
நோ சாமி, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம்.
தேவி எப்ப நடப்பாங்க?
அவங்களுக்கு இப்போ அட்மாஸ்பியர் ரொம்ப முக்கியம். அதனால இங்கிருந்து வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றோம்.
எங்க?
கேரளாவுக்கு.
சந்திரன், அதிசயத்தை பார்த்தீங்களா?
தேவி என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போது கடந்த கோமாவில் கோமா நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்.
இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நினைவு திரும்பி இருக்கு. வாழ வேண்டிய வயசெல்லாம் கோமாலேயே கழிஞ்சிருச்சு. இனிமே அந்த நினைவு திரும்பி என்ன பிரயோஜனம்
பல வருடங்களாக சிகிச்சையில் இருந்த இவருக்கு இன்று அதிகாலை நினைவு திரும்பியது.
சார்?
மருத்துவத்துறையில் இது ஒரு அதிசய நிகழ்வாகவே கருதப்படுகிறது.
அவங்க என் கூட படிச்சவங்க. எங்க காலேஜ் பீரியட் தான் அவங்க கோமாவில் போனாங்க. ஹலோ, பாஷா, எப்படி இருக்க?
பாஷா பேசுறேன். நல்லா இருக்கேன். டிவியில் நியூஸ் பார்த்தியா?
பார்த்தேன்டா. தேவியை பார்த்த உடனே அப்செட் ஆயிட்டேன்.
நீ உடனே கிளம்பி சென்னைக்கு வா.
சரி.
Hello sir, Trichy collector Manivannan பேசுகிறேன்.
மணி.
ம் பார்த்தேன். சந்திரன் கால் பண்ணானா?
சந்திரனை கிளம்பி சென்னைக்கு வர சொல்லிட்டேன்.
நான் எல்லார்கிட்டயும் பேசிட்டு ப்ரோக்ராம் என்னன்னு சொல்கிறேன். நீ லீவுக்கு அப்ளை பண்ணிடு.
ஓகேடா.
Good evening sir.
இந்தாங்க டிக்கெட். ட்ரெயின் நாற்பது நிமிஷம் லேட். சந்திரன், உங்க ஃப்ரெண்டு தேவியை ஊர்ல பார்த்ததும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு உடனே கால் பண்ணுங்க.
கண்டிப்பா சார்.
ஓகே.
ஏ ரஹ்மான் மியூசிக் தான் சூப்பர்ரா.
எனக்கு யுவன் தாண்டா ரொம்ப பிடிக்கும்.
ஹாரிஸ் தான்டா சூப்பர்.
ரோமான்ஸ் ரவுடிங்க நாங்க, டன் டன் டண்டனுக்கு டன் டன் டண்டனுக்கு. டைனாமிக் பவர் நாங்க, டன் டன் டண்டனுக்கு டன் டன் டண்டனுக்கு. ரோமான்ஸ் ரவுடிங்க நாங்க, டன் டன் டண்டனுக்கு டன் டன் டண்டனுக்கு. டைனாமிக் பவர் நாங்க, டன் டன் டண்டனுக்கு டன் டன் டண்டனுக்கு. உலகம் நம்ம கையில இருக்கு, கவலை நம்ம பாக்கெட்ல எதுக்கு? நமக்கு இங்க வேலியும் இல்ல, ஜாலிடா. கண்டபடி செய்யணும் செலவு, காசு மழை பொழியணும் இரவு. கண்ணீரம் கடலைய போட்டு கலக்குடா. ஆசைகளை அனுபவிச்சா தப்பு இல்ல, மனசுக்குள்ள மறைச்சு வச்சா ஒரு நாள் உனக்கு பிடிச்சியும் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. வானமும் பூமியும் சிறுசு, ஃப்ரெண்ட்ஷிப்பே உலகத்தில் பெருசு. நட்பு தான் கிடைச்சவன் எவனோ குரோர்பதிடா. கேலண்டரில் தினம் கிழியும் வாழ்க்கையடா. காலேஜ் லைஃப்ல தான் வேகம் என்றும் வெற்றி படிடா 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 படிடா. ரொமான்ஸ் ரவுடிங்க நாங்க, டைனாமிக் பவர் நாங்க.
அம்மா ஒரு நிமிஷம்.
என்ன?
நீ கண்ணாடி போடாம இருக்கிறதுக்கு நான் வழி சொல்லவா?
என்ன வழி?
தினமும் ஒரு கட்டு புல்லு சாப்பிடு, கண் நல்லா தெரியும்.
எப்படி சொல்ற?
புல்லு சாப்பிடுற மாடு கண்ணாடியா போட்டிருக்கு.
போடா தடியா. சரோ, என்ன உன் ஆளு பிரசவ ஆஸ்பத்திரி வெளியே நின்னு துடிக்கிற மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏய் சும்மா இருடி. சரோ, நான் கேக்குறேன். என்ன சந்திரன், ஏதாவது பிரச்சனையா?
உங்க வேலையை பார்த்துட்டு போறீங்களா?
நம்ம கூட படிக்கிறவன் டென்ஷன்ல இருக்கானே, என்னன்னு கேட்டோம்.
யார் சொன்னா நான் டென்ஷன்ல இருக்கேன்னு?
இதோ இவ சொன்னா. ஏய் நான் இல்ல,
நான் சொல்றேன். செமிஸ்டர் ஃபீஸ் கட்ட கொடுத்த காசுல இளையராஜா கேசட் வாங்கிட்டான். மணி பணம் தரேன்னு சொல்லியிருக்கான். அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
என்கிட்ட இருக்க, நான் வேணா தரவா?
ஒன்றும் வேணாம்.
பிரஸ்டீஜ் பாக்குறாருடி.
மணி, ஏன் அவ்வளவு லேட்டு? மணி, ஃபீஸ் கட்டணும், காசு குடுறா.
ஏய் வாடி.
என் பிரச்சனையை கொஞ்சம் பாருடா. மணி, ஃபீஸ் கட்டணும், காசை குடுறா.
டே மணி, பதினாறு வயது நிலை சப்பானி மாதிரி ஆயிட்டா, சந்தைக்கு போகணும், காசை கொடுன்னு கேட்கறான். சீக்கிரம் காசை கொடு.
Establishment of British power in India.
Various wars were fought between the India and English East India Company. The war with Bengal was started with the Battle of Plassey and ended with the Battle of Buxar. The The Governor of Bengal was raised to the position of the Governor General, helped by the Council of four members, and any decision would require a majority vote.
Chandra, ஃபீஸ் கட்டிட்டியா?
பா, கட்டிட்டேன்.
ரசீது என்கிட்ட காட்டிட்டானே.
பத்து கேசட் வாங்கினியாமே?
ஆ?
இளையராஜா பட கேசட் வாங்கினியா? கேசட் கடைக்காரரே சொன்னார்.
இல்ல, ஃப்ரெண்டு தான் வாங்கிட்டு வர சொன்னான்.
பொய் சொல்லாத.
ஏங்க, நம்ம சந்திரனை காலேஜ் காம்படிஷன்ல பாட செலக்ட் பண்ணிருக்காங்க.
ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கூட்டமே பாடுது பிச்சை எடுக்கிறதுக்காக. அவனை ஒழுங்கா படிச்சு ஏதாவது நல்ல வேலைக்கு போற வழியை பார்க்க சொல்லு. நம்ம குடும்பம் ஒண்ணு சங்கீத குடும்பம் கிடையாது. டேய், நான் கேட்டதுக்கு உண்மையை சொல்லு. கேசட் வாங்கினே இல்லையா?
இல்லப்பா, வாங்கல.
என்னடா இதெல்லாம்? பொய் சொல்லாத எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன். இடி வளர்ந்துட்டு திமிரா. இப்பதானே உனக்கு மீச முளைச்சிருக்கு, எனக்கு நரைச்சிருக்கு. ஏன் அனுபவத்தை வச்சுதான் உன் வாழ்க்கை அமையணும்.
எதுக்கு இப்படி டென்ஷன் ஆறீங்க? உங்களுக்கு பிபி வேற இருக்கு.
எனக்கு பிடிக்காத விஷயத்த பண்ண வேண்டாம்னு சொல்லு. அவன் என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப் தான் பார்க்கணும்.
மகிழ்கிறது தாவும் நதியதை நான் மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான் இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது.
பிரமாதம் பிரமாதம்.
சரோ, நீ பாடு.
தேவி, ஃபங்க்ஷனுக்கு என்ன பாட்டு பாடலாம்? எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டு. அப்போ சிட்டுக்குருவி. ஆமா.
இல்ல, நீ இளையராஜா பாட்டு பாடு.
சரோ, எம்எஸ்வி தான் பெஸ்ட். நீ அவர் பாட்டு பாடு.
சரோ, இளையராஜா தான் பெஸ்ட், நீ அவர் பாட்டு பாடு.
யார் பாட்டையாவது பாடுங்க, ஆனா நம்ம காலேஜ் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும்.
சரோ, நீ இளையராஜா பாட்டு பாடாத. எங்க விஷயத்தை நீ தலையிடு.
ஏய், சும்மா இருடா. டேய், எதுக்குடா தேவி அடிச்ச? அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேளுடா.
அதெல்லாம் கேட்க முடியாது.
அப்புறம் சண்டையை மூட்டிட்டு அவங்கெல்லாம் போயிட்டாங்க. விடுடா முதல்ல. டேய், டேய், பேசாம உட்காருடா. டேய், அவனை எதுக்குடா அடிச்ச?
தேவையில்லாத சண்டைடா.
சந்திரா, நீ பண்ணதும் தப்புதான். தயா,
இருடா. டேய் சந்திரா, சாரிடா. தேவி நீ அடிச்சதுனால.
டேய் போடா.
டேய் நில்றா, நில்றா.
நான் வீட்டுக்கு போய் சரி பண்றேன்டா.
முதல்ல அதை செய்.
எதுக்கு தேவி அடிச்ச?
இளையராஜா பத்தி தப்பா பேசினா அடிச்சேன்.
எதுக்கு சண்டை எல்லாம் போடுற?
நான் ஒண்ணும் போடல. அம்மா, காம்படிஷன்ல நீ என்ன பாட்டு பாட போற?
நான் பாடுறதாவே இல்ல, நீ பாடி பிரைஸ் வாங்கு.
இந்தாம்மா, இதை கொண்டு உள்ள வை. நீ எப்ப வந்த?
இப்பதான் சார். சார், எப்படியாவது இளையராஜா மியூசிக்ல ஒரு பாட்டு பாடணும்.
நீ முதல்ல ஒழுங்கா பாட கத்துக்க.
சந்திரா, சந்திரா, நிறுத்துப்பா, நிறுத்துப்பா.
ஏன்டா வண்டி நிறுத்த சொன்ன?
பாடத்துல சின்ன சந்தேகம், சந்திரா நான் கேட்டு வந்துடுறேன்.
பாடத்துல உனக்கு சந்தேகம், அதை நீ என்ன நம்ப சொல்ற? அப்ப ஏமாத்துற மாதிரி ஒரு நாள் உருப்பட்டதே கிடையாது.
சந்தேகப்படுறாப்பா, நிம்மதி வாழ மாட்டான்.
எனக்குன்னு வந்து சேர்ந்துச்சு பாரு.
டேய் சந்திரா, நீ தேவி அடிச்சல, அந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னடா
உன்னை தேடிட்டு இருக்காங்க.
அண்ணா, அவன்.
போ போ போ, கடா போ, நிக்காத, போ போ, போயிட்டே. கடாவே காணோம்.
ஏய், பக்கத்திலே கடாவை நிக்க வச்சுக்கிட்டு தேடுற.
டேய், ஒண்ணுக்கு வருதுடா.
நான் கட்டிக்கு போறவளை கை நீட்டி அடிச்சாமே தேவியை தொட்ட கையை வாங்கி போலாம்.
என்னடா?
நான் எதிர்பார்க்கவே இல்லை. பசங்க ரொம்ப வேகமா ஓடுறாங்க. நீங்க போங்க. அண்ணன் கேட்டாருன்னா அருவம் மாத்த போயிருக்குன்னு சொல்லுங்க. மூச்சு வாங்குறே.
டேய், நீ இங்கதான் இருக்க? உன்னை காலேஜ்ல அடிச்சாங்க, அவன் கையெடுக்க தான் இங்க வந்திருக்கான்.
தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவனை ஒண்ணும் பண்ணாதீங்க.
தேவி, அவனை என்ன பண்ண சொல்லு? வெட்டவா குத்தவா?
நான் சொல்றதை நீங்க கேட்பீங்களா?
கேட்பேன், ஆனா செய்யறதா வேணாம்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்.
சந்திரனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு போயிடுங்க.
இப்பயும் அழுவுற? உன் கூட படிக்கணும்னு சொல்லி உன்னை தொடர உரிமை இந்த பாண்டியன் மட்டும் தான் இருக்கு. டேய் வாங்கடா.
மாமி.
என்னடி?
அப்பா சாயங்காலம் வெளியில போறாராம். சந்திரன் இப்பவே பாட்டு கிளாஸ் வர சொன்னாரு.
மெதுவா பேசுறி, அவன் பாட்டு கத்துக்கிறது அவங்க அப்பாவுக்கே தெரியாது.
உங்க பையன் எஸ்பிபி மாதிரி பெரிய ஆளா வருவான். அப்ப மாமா என்ன பண்ணுவாரு?